கெளாக்கா அப்புறம் மிளகாத்தூள் சாப்பிடலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கெளாக்கா வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடலாம் வாங்க. மிளகாத்தூள் உப்பு இதில் இருக்குது, கலந்துக்கலாம். காரமாக இருக்குது, மிளகாத்தூள் அதிகமாக இருக்குது. ஒரு கெளாக்காய் எடுத்து ரெண்டாக வெட்டிக்கலாம். அப்புறம் உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துடலாம். பார்த்தீங்களா, எடுத்தாச்சு. உப்பு மிளகாத்தூள் எடுத்து இதில் போட்டு
உப்பு போட்டு,
ஆஹா, உப்பு போட்டா மாட்டிட்டு
மிளகாத்தூள் போட்டு பண்ணி
லாக் பண்ணி சூப்பராக இருக்குது. யாருக்கு பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
பிடிக்கும்.
இந்த கெளாக்காவை குச்சியில் போட்டு எரிச்சுன்னு சாப்பிடுவாங்க. அப்படி யாராவது சாப்பிட்டுருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிட்டுக்கு வேணுமா? கொஞ்சம் கொடுத்து பார்க்கலாம், என்ன சொல்கிறேன்னு பார்க்கலாம். டிட்டுக்கு காரம் அதிகமாக வேணாம். லைட்டாக கடிச்சு சாப்பிடு. கடி. ஆ, எப்படி இருக்க? ஆ ஆ, இங்க இங்கே சூப்பராக இருக்காம்மா.
துப்புண்டா.